தலைப்புச் செய்திகள். மக்காவிற்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததற்காக வெளிநாட்டினர் மற்றும் ஹஜ் விதிகளை மீறிய நபர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. மினாவில் மிகப்பெரிய டிஜிட்டல் பொருளாதாரத்தை கொண்ட நாடாக சவுதி அரேபியா திகழ்கிறது. டோக்கியோ மாநாட்டில் தரமான உயர்கல்வி நடைமுறைகளை சவுதி ஆராய்கிறது. தொழில்துறையில் அதிகரித்து வரும் செயற்கை நுண்ணறிவின் செல்வாக்கை எடுத்துக்காட்டும் திட்ட மேலாண்மை மன்றம். விரிவான செய்திகள். ஹஜ் சட்டங்களை மீறி அனுமதி இல்லாமல் மக்காவிற்குள் நுழைய முயன்ற வங்கதேச குடிமக்கள் மூவர் ஹஜ் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைகளுக்காக உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். குற்றவாளிகளில் ஒருவர் வீடியோ காட்சிகளை ஆன்லைனில் பகிர்ந்துள்ளார். ஹஜ் செய்வதற்கு தேவையான அனுமதியின்றி 61 பேரை ஏற்றிச் சென்றதால் ஹஜ் பாதுகாப்பு படையினர் அவர்களை கைது செய்தனர். குற்றவாளிகள் நாடு கடத்தப்படலாம். 1 லட்சம் சவுதி ரியால் வரை அபராதம், 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். மேலும் அவர்களின் பெயர்கள் உள்ளூர் ஊடகங்களில் அவர்களின் செலவில் வெளியிடப்படலாம் என தீர்ப்புகள் தெரிவிக்கின்றன. அனுமதி பெறாத ஹஜ் பயணங்களுக்கு 20,000 சவுதி ரியால் வரை அபராதம் விதிக்கவும், மேலும் பயணிகளை ஏற்றிச் செல்ல சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படும் கார்களை பறிமுதல் செய்யவும் அமைச்சகம் கோரியுள்ளது. ஹஜ் விதிகளை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தையும் அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. ஹஜ் விதிமுறைகளை கடைபிடிக்குமாறு பொது பாதுகாப்பு குடிமக்களை வலியுறுத்துகிறது. மேலும் மீறல்கள் குறித்து மக்கா, மதீனா, ரியாத் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் புகார் எண் 911 மற்றும் 999 என்ற எண் மூலம் புகார் அளிக்கலாம். சவுதி விஷன் 2030 நோக்கங்களுக்கேற்ப தரவு மையங்கள், நிர்வாகம், AI மற்றும் மனித மூலதன மேம்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்து சவுதி அரேபியா முன்னணி மினா டிஜிட்டல் பொருளாதாரமாக மாறியுள்ளது. சவுதி அரேபியாவின் டிஜிட்டல் பொருளாதாரம் 495 பில்லியன் சவுதி ரியால்களுக்கும் அதிகமான மதிப்புடையது. இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 15% ஆகும். 2024ஆம் ஆண்டில் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப சந்தை 180 பில்லியன் சவுதி ரியால்களுக்கும் அதிகமான சாதனை வளர்ச்சியை பெற்றது. உலகளாவிய டிஜிட்டல் சக்தியாக தனது நிலையை சவுதி அரேபியாவின் டிஜிட்டல் சக்தி உறுதிப்படுத்தியுள்ளது. ஸ்மார்ட் சகாப்தத்தில் வளர்ந்து வரும் வணிகங்களுக்கான நகர மையமாக மாற தரவு மையங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் 55 பில்லியனுக்கும் அதிகமான சவுதி ரியால்களை சவுதி முதலீடு செய்துள்ளது. சவுதி அரேபியா அதன் டிஜிட்டல் மனித திறன்கள் திட்டத்தின் மூலம் 3,81,000த்திற்கும் மேற்பட்ட IT வேலைகளை உருவாக்கி மின் அரசு மேம்பாட்டு குறியீட்டில் உலக அளவில் 6வது இடத்தை பிடித்துள்ளது. டிஜிட்டல் சேவைகள் குறியீட்டில் உலக அளவில் 4வது இடத்திலும், G20 நாடுகளில் 2வது இடத்திலும், அதன் பிராந்தியத்தில் முதலிடத்திலும் சவுதி அரேபியா உள்ளது. சவுதி அரேபியாவின் கல்வி மற்றும் பயிற்சி மதிப்பீட்டு ஆணையம் மே 13 முதல் 16 வரை டோக்கியோவில் நடைபெற்ற பெருவெடிப்பு கோட்பாடு தர உத்தரவாத முன்னுதாரண மாற்றம் என்ற தலைப்பிலான 18வது சர்வதேச உயர்கல்வி தர உத்தரவாத நிறுவனங்களுக்கான வலையமைப்பு மாநாட்டில் கலந்து கொண்டது. விரைவான தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் வளர்ந்து வரும் சமூக தேவைகளுக்கு ஏற்ப தரமான நடைமுறைகள் குறித்த நிறுவனங்களுக்கிடையேயான ஒத்துழைப்பை ஊக்குவிப்பதற்காக ஜப்பான் பல்கலைக்கழக அங்கீகார சங்கத்தால் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. சர்வதேச அமைப்புகளுடன் ஒத்துழைப்பதற்கும் உலகளாவிய கல்வி மற்றும் பயிற்சி நடைமுறைகளை ஆராய்வதற்கும் ETEC-யின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த பங்கேற்பு இருப்பதாக சவுதி பத்திரிகை நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரியாதில் நடந்த உலகளாவிய திட்ட மேலாண்மை மன்றத்தில் தொழில்துறை தலைவர்கள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்கள் திட்ட மேலாண்மையை முன்னேற்றுவதில் செயற்கை நுண்ணறிவின் அதிகரித்து வரும் முக்கிய பங்கை விவாதித்தனர். மேட்ரிக்ஸ் ஓமானின் இணை நிறுவனர் அலி அல் கபோரி வரலாற்று வடிவங்கள் மற்றும் ஏற்கனவே உள்ள தரவுகளின் அடிப்படையில் தகவல் மற்றும் சூழ்நிலைகளை கணிப்பதில் திட்ட மேலாளர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு உதவும் என்று கூறினார். மேலும் AI தத்தெடுப்பு மதிப்பு கூட்டுதலா அல்லது வெறும் சந்தை பிரதிபலிப்பா என்பதை நிறுவனங்கள் மதிப்பிட வேண்டும் என்று பரிந்துரைத்தார். திட்ட சூழல்களில் முடிவெடுப்பதை மேம்படுத்துவதில் செயற்கை நுண்ணறிவின் பங்கை அல் கபோரி எடுத்துரைத்தார். SIJDDயின் ITPMOவின் தலைவரான மார்க்கோ கோலோப் திட்ட மேலாண்மையில் கல்வியின் அவசியத்தை எடுத்துரைத்தார். அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் திட்ட மேலாளர்களில் 30 மில்லியன் இடைவெளி இருக்கும் என்று கூறினார். EY மினாவின் உருமாற்ற விநியோக கூட்டாளியான இமாத் அல் சதேக் திட்ட நிர்வாகத்தில் செயற்கை நுண்ணறிவை அதிகமாக நம்பியிருப்பதை பற்றி எச்சரிக்கிறார். சில தனிநபர்கள் செயற்கை நுண்ணறிவுக்கு ஆதரவாக மனித தரப்பில் அவநம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளக்கூடும் என்று அவர் கூறினார். மனித நுண்ணறிவுடன் தொழில்நுட்பத்தை சமநிலைப்படுத்துவதன் அவசியத்தை அல் சதேக் வலியுறுத்தினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.82. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.17. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 85.58. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 300.63. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.12 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 368 ரியால்கள், ஒரு பவுன் 2944 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 8710 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 69,680க்கும் விற்கப்படுகிறது.
Snow Music Studio.